வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா புதினாவை சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்குறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற புதினா இருக்கும்ல, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பெரிய பெரிய தண்டுகளாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்ன தண்டுகள் வேண்டாம். ஒரு செடியை எடுத்துகிட்டு இதில் நம்ம கீழே உள்ள பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இலைகளையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு கிளாஸு இல்லைன்னா வந்து நீங்கள் செடி வளர்க்குற தொட்டி அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ செலக்ட் பண்ணி வச்சுருந்த புதினா செடி எல்லாமே இதில் நம்ம போட போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட தண்ணியிலே இருக்கட்டும். மக்களே, இந்த புதினா செடியை நம்ம 10 நாள் கிட்ட நம்ம தண்ணியில் வச்சுட்டோம். இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் பேர் எப்படி விட்டுருக்கு பாருங்கள், நல்லாவே வளர்ந்துருக்கு. மக்களே, செடிகள் எல்லாமே இப்போ நட்டாச்சு. இந்த பாருங்கள், நம்ம தண்ணிக்குள்ள போட்டு வச்சோம், எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். எல்லா செடிகளுமே நல்லாவே வந்திருக்கு. மக்களே, நம்ம இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. எவ்வளோ ஒரு சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க மக்களே, நல்ல வளர்ச்சி.